சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சொல்லவா வேணும் நமக்கு? ஒரு சாதாரணமாக விக்கா வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டினாலே போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க நம்ம இப்படி ஒரு சாங்கை போட்டு இதை காலையில் பார்த்ததுலேருந்து ஏதோ ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடித்த மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அது பாருங்களேன். கழுத்தில் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு கையில் அந்த டப்பை தூக்கிக்கிட்டு விஜய் போயிட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது ரியலி ரியலி ஒரு பிளெஸ்டான ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைப்பாங்க இல்லையா? ஸோ இந்த சீனை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு யோசித்த ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க சாய் மேம் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க, அவங்களோட சேனலில் இருக்கும் அது. ஸோ அதில் பார்க்கும்போது பிபி சார் வந்துட்டு ஒரு மழை பெஞ்சிட்ருக்க டைமு பால்கனியில் வந்துட்டு அவர் ட்ரெஸ்லாம் காய போட்டுட்ருப்பாரு. ஸோ அவங்க அந்த வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டு, உங்கள் அம்மா உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, எவ்வளோ பெரிய டேரக்டராக இருந்தாலும் நீங்கள் என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள் மக்களே அப்படிங்கிற மாதிரி காட்டும்போது, எதுவாக இருந்தாலும் வீட்டில் செய்கிற வேலையை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் செஞ்சிட்ருப்பாரு. ஸோ அந்த வீடியோ தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதோட பிரதிபலிப்பாக இது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஏற்கனவே வந்த விஷயம் ஒன்று, அதாவது பொண்ணுங்க மட்டும் இருக்கிற அம்மாவுக்கு வந்துட்டு வரப்போகிற மருமகன் தான் வந்துட்டு அவங்களுக்கு பையனாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்க்கும் சாரதாமாக்கும் ஒரு பாண்டிங் ஒன்று காட்டியிருப்பார். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்போது இப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணுமா பிபி சார்? அதுவும் காவேரி கங்காவே வந்துட்டு ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க, எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு தங்கச்சி பாப்பா வேணுமான்னு கேட்குற டைமில் எங்களுக்கே தங்கச்சி பாப்பா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி காவேரியும் கங்காவும் கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டம்லாம் இந்த டைமில் கொடுக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனிவேஸ் நாம இன்றைக்கி ஹாப்பி தான். ஸோ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 20 வாட்டியாவது அந்த பாட்டு வந்துட்டு முணுமுணுத்துட்டே இருந்திருப்போம் இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கும்ல. ஸோ அதுக்கு அடுத்ததான் ஆன் ஸ்க்ரீனில் நம்ம இந்த முட்டை தோசை கதையெல்லாம் பார்த்தோம். இது ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்க பண்ணும்போது அவங்க சொன்னது என்னென்னா, மேடை மேலே உட்காந்தே அவர் வந்துட்டு எவ்வளோ சாப்பிட்றாருன்னு அவருக்கும் தெரியாது, எவ்வளோ சுட்டு கொடுக்குறேன்னு எனக்கும் தெரியாதுங்கிற மாதிரிலாம் முத்துமலர் போய் அது அன்வான்டாக போய் அவங்க பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க கடுப்பாகிறாங்கன்னு தெரிஞ்சு இவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இந்த கதையில இப்போ நான் கேட்டேனாடி, அவன் அடுப்பு மேலே உட்காந்து சாப்பிடுவான், அப்புறம் இத்தனை சாப்பிடுவான் அத்தனை சாப்பிடுவான், இந்த கதையெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு அவங்க சொல்லும்போது சீரியஸாக அவங்க வந்து நடித்தாங்க அப்படின்னாலுமே ஆஃப் ஸ்க்ரீனில் அந்த இடத்துல ஷூட்டிங் நடந்திருக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே அங்கே உட்காந்து சிரிச்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி வாங்க இன்றைக்கி உரிய ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ தோட்டத்து பத்திரம், அந்த தோட்டத்து பத்திரம் அப்படிங்கிறதே வந்துட்டு சந்தானமே வந்துட்டு பத்திரமே பண்ணலை, அவர் இறந்து போயிட்டார். அப்படி இருக்கும்போது அந்த தோட்டத்து பத்திரம் அவங்க கைக்கு எப்படி போச்சு? ஏன்னா அவங்க வச்சிருக்கிறது என்னென்னா வீட்டு பத்திரம், தோட்டத்து பத்திரம், அப்புறம் புதுசாக ஒரு எஸ்டேட் பத்திரம். இந்த எஸ்டேட்டு என்ன நிலமை, அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட இன்னும் இவங்க யாருக்குமே தெரியலை. ஸோ அப்படி இருக்கிற இதில் தோட்டத்து பத்திரம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோன்னு சொல்லும் போதுமே அந்த இடத்துல விஜய்க்கு ஒரு டவுட் வருது. ஸோ தோட்டத்து பத்திரம் அது வந்து பத்திரம் பண்ணதே பசுபதி பேரில் அவர் பண்ணிக்கிட்டாரு, இவர் பேரில் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது சந்தானத்து பேரில் அவரே போய் கொடுத்ததா வேற சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி விஜய் கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஸோ இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் சொல்கிறாரு, காவேரி அந்த வீட்டு டாக்குமெண்ட்டை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாவேன், அதில் கொஞ்சம் நான் பார்க்கணும் கொஞ்சம் விஷயம்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை எடுத்துகிட்டு வரேங்க, அந்த ஃபைல்லே தான் இருக்குது, அன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு போனதோட அங்கேயே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது காவேரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கும்போது இது என்ன வீட்டு டாக்குமெண்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இது ஒன்று தானேங்க இருக்குது நம்மக்கிட்ட, அப்போ இது ஒன்று தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி காவேரி அவங்கக்கிட்ட தோட்டத்து பத்திரம் அப்புறம் எஸ்டேட் பத்திரம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, அட நீங்கள் ஏன் விஜய், எஸ்டேட்னு ஒன்று அவர் எப்போ வாங்கினாரு, எதுக்கு வாங்கினாரு, எந்த விஷயமும் எங்ககிட்ட அவர் சொன்னதும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பத்திரம் வந்துட்டு அவங்க கொண்டு வந்திருக்காங்கிறது எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. எங்ககிட்ட அப்படி ஒன்று இல்லவே இல்லையே, அப்படி இருக்குன்னே எங்களுக்கு தெரியாதே, இருந்திருந்தால் இவ்வளோ நாளைக்கு உங்ககிட்ட நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோமா? சரி, அப்படியே அந்த எஸ்டேட் இருந்திருந்தா இப்போ பணம் தேவைன்னு வரும்போது எஸ்டேட்டை தானே விற்கணும்னு நான் சொல்லியிருப்பேன், எதுக்காக வீட்டை விற்று அதில் எனக்கு பணம் வேணும்னு நான் கேட்க போகிறேன், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சொல்கிறாங்க, ஆமாங்க அப்பா அந்த மாதிரி எஸ்டேட்லாம் ஒன்றும் வாங்கின மாதிரி எங்ககிட்ட சொல்லலை, ஒருவேளை அந்த குடும்பத்துக்கிட்ட மட்டும் சொல்லியிருக்காரோ என்னவோ தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே காவேரி, அவங்க காட்டினது எல்லாமே ஜெராக்ஸ் தானே காட்டினாங்க, ஒரிஜினல் எதுவுமே அவங்க காட்டலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க எனக்கும் யோசனையாக இருக்குது, நம்மக்கிட்டேயும் அதுக்கான ஒரிஜினல் இல்லை, இதோ வீட்டு டாக்குமெண்ட் வந்துட்டு ஒரிஜினல் நம்மக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி எஸ்டேட்டோடது ஒரிஜினல் வேணும்ல, அப்போ அது யார்கிட்ட இருக்குது, இவங்ககிட்டயும் எல்லாமே ஜெராக்ஸ் தான் இருக்குது, அது ஒரு காப்பி கொடுத்தாருன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போது இன்னொரு காப்பி எங்கே, அதோட ஒரிஜினல் வேணும்ல, நம்மக்கிட்ட இல்லையே அது அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. சரி ஓகே, எஸ்டேட் ஓகே, அப்போ அந்த தோட்டத்து பத்திரம் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, எங்கே தம்பி தோட்டத்தெல்லாம் நம்ம பத்திரமே பண்ணலையப்பா அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க, தோட்டத்தை பத்திரமே பண்ணலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, தோட்டத்து பத்திரம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர் இங்கே வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏதோ கங்காக்கு வந்துட்டு அன்னைக்கு நான் நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவர் போய் அங்கே பணம் கேட்டிருக்காரு. அப்போ வந்துட்டு அக்கௌண்ட்டில் பணமே இல்லைன்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல போக, அதுக்கப்புறம் தோட்டமும் வந்துட்டு இல்லை, மொத்த காசும் என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பசுபதி சொல்லியிருக்கான். அதனால தான் வந்துட்டு இப்போ பொண்ணுக்கு இப்படி கல்யாணம், இந்த பணத்தை நம்பி தானே நான் ஏற்பாடு பண்ணேன், என் பொண்ணு வேற பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு தானே பெரிய இடத்துல நான் மாப்பிள்ளை பார்த்து வரவழைச்சேன், இப்படி சொல்றியேடா, அவங்க மூஞ்சிலெல்லாம் நான் எப்படி போய் முழிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சங்கடத்தில் வந்து தான் அவர் படுத்தவர் மறுநாள் காலையில் எந்திரிக்கவே இல்லை தம்பி. அப்படி இருக்கும்போது அவர் பேரில் எங்கேருந்து நாங்கள் தோட்டத்தை பத்திரம் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி காவேரி நீ போய் பிரச்சனை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா வந்து டைரியில் எல்லாமே எழுதி வச்சுருந்தாருங்க, அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அங்கேருந்து அப்பா கூட ஒர்க் பண்ணதுனால அங்கேருந்து எல்லா அவரோட திங்ஸ் எல்லாம் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வாட்டி எங்ககிட்ட கொடுத்தாரு. அப்பா இறந்து போன விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டைரியை நான் படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது, அவர் எந்தெந்த வருஷத்துலேருந்து சிறுக சிறுக சேர்த்து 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 மாதம் மாதம் வாங்கின சம்பளத்துலேருந்து இந்த பசுபதி கிட்ட தாங்க அனுப்பியிருக்காரு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு அவர் அனுப்பின காசு பத்தாதுன்னு வேற பசுபதி சொன்னதுனால ஓவர் டைம்லாம் வேற பார்த்தாருன்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னார் அப்படிங்கிறாங்க. ஓ, அப்படிதான் வந்துட்டு பசுபதி கிட்ட மொத்த காசும் போச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாங்க, எல்லா காசையும் வச்சுட்டு கடைசியில் என்கிட்ட காசே இல்லை, நான் செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கள் அப்பா எந்த தோட்டத்தை வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போய் காட்டினாரோ அதே தோட்டத்தை தான் வந்துட்டு இப்போ பசுபதி வாங்கி அவன் பேருக்கு பத்திரம் பண்ணிட்டு இதோ நிவினுக்கும் ராகினிக்கும் வந்துட்டு அங்கே தான் கல்யாண ஏற்பாடே நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ விஷயம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே கங்கா இருந்துட்டு கேட்குறாங்க, அதெல்லாம் சரி விஜய், நம்மக்கிட்ட வந்துட்டு தோட்டத்து டாக்குமெண்ட்டே இல்லை, அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இதுக்கு பின்னாடி பசுபதி இருக்காங்கிற டவுட் நமக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்துச்சு, இப்போ வந்துட்டு ரொம்பவும் தெளிவாக புரியுது. அப்போது இந்த டாக்குமெண்ட் வந்து பசுபதி பேரில் தான் பத்திரம் பண்ணது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் தம்பி, எங்கள் சந்தானத்து பேரில் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் உட்காந்து சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம திரும்பவும் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தோணுது. சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. வெளியே பார்க்கும்போது சிந்துவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த ரூம் ஸ்டோர் ரூமில் கொடுத்துருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த அக்கா கிட்ட சொல்லி அவங்கள சத்தம் போட்டுட்டு இந்த ரூம்லேயே அவங்கள தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ரூம் கெஸ்ட் ரூமில் போய் தங்க வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரூமில் அவங்க இப்போ ரெண்டு பேரும் இருக்காங்க. கிருஷ்ணா மட்டும் இப்போ வெளியே நின்றுட்டு இருக்கறனால போயிட்டு கிருஷ்ணாவை போயிட்டு பிரதர் இங்கே கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வந்து என்ன பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. எங்கே கூப்பிட்டு போகிறீங்க இப்போ, என்ன விஷயம் பேசணும், எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எல்லா விஷயத்தையும் இங்கேயே வச்சு பேச முடியாது பிரதர், ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. உள்ளே போகும்போது இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே கிருஷ்ணாக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த டாக்குமெண்ட்லாம் வச்சுருந்தீங்களே அதை கொஞ்சம் கொடுக்க முடியுமா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னத்தை பார்க்க போகிறீங்க, அதை நாங்கள் அன்றைக்கே போலீஸ்கிட்டே காட்டிட்டோம்ல, அதுக்கப்புறம் என்ன நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது, உங்ககிட்ட இருக்கிறது தானே எங்ககிட்டயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், எங்ககிட்ட இருக்கிறது தான் உங்ககிட்டயும் இருக்கான்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும்ல, ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு வாங்க நான் பார்க்கணும் அப்படிங்கும்போது, நீங்கள் எதுக்காகங்க அதெல்லாம் பார்க்கணும், எங்ககிட்ட எல்லா பக்கா ப்ரூஃபும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மழுப்பி மழுப்பியே பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள் பிரதர், நான் எது கேட்டாலும் நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேட்குறத நான் பண்ணணும் அப்படின்னா நான் கேட்குறத நீங்கள் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ஸோ பார்க்கும்போது அந்த வீட்டு டாக்குமெண்ட் அப்படியே அச்சு அசலாக இருக்குது. அது இல்லாமல் அடுத்தது வந்து தோட்டத்து பத்திரம் இருக்குது. தோட்டத்து பத்திரத்தில் வந்து பார்க்கும்போது சந்தானம் பேரில் தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ காவேரி கிட்டே எடுத்து கொடுக்குறாரு. இங்கே பாரு காவேரி, இந்த டேட் எல்லாம் பாரு, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ஏங்க என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் உங்ககிட்ட இருந்ததை நீங்கள் பார்த்ததே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா கேட்குறாங்க. இருங்க பிரதர், ஏன் எதுக்கு இப்படி அவசரமாக துள்ளிக்கிட்டே இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கொஞ்சம் கடுமையாகவே பேசுகிறாரு. சரி நான் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு ஒரு கோவத்தோடய எப்பயும் காட்டுற ஆட்டிடியூடோடய அப்படி நின்றுட்டு இருக்காரு. ஸோ காவேரி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே விஜய் கிட்ட கண்ணை காட்டுறாங்க, இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போவே விஜய்க்கு புரியுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு, ஏன் பிரதர் நான் இதை ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் உங்ககிட்ட இதெல்லாம் இல்லையா, உங்ககிட்ட இருக்க தானே என்கிட்ட இருக்குது, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இருங்க பிரதர், ஏன் துடிக்கிறீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இப்போ கிருஷ்ணா வெளியே போகவும் பின்னாடியே விஜயும் போயிட்டு, ஏன் பிரதர் நான் ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படிங்கிறாங்க. என்ன கோச்சிக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் வந்துட்டு இந்த எல்லாமே வந்துட்டு உங்கள் அப்பா கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க, ஒவ்வொரு காப்பி நீங்களும் உங்ககிட்டே ஒன்று இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க, இந்த தோட்டத்து பத்திரம் உங்கள் அப்பா உங்ககிட்ட எப்போ கொடுத்தாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்னங்க, எங்கள் அப்பா எப்போ தோட்டத்தை பத்திரம் பண்ணாரோ பத்திரம் பண்ணிட்டு ஊருக்கு வரும்போதே எங்ககிட்ட வந்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு அந்த விஷயமே தெரியாமல் கிருஷ்ணா வந்துட்டு விஜய் கிட்ட உளர்றாரு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு விஜய்க்கு புரியுது, அப்போது இந்த விஷயம் வந்துட்டு நடந்ததே வந்து என்னென்ன நடந்துச்சுங்கிறது இந்த பையனுக்கு தெரியல, யாரோ சொல்லி கொடுத்ததை வச்சு இந்த பையன் வந்து பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இவருக்கு புரியுது. அப்படியா பிரதர், அவரே வந்து உங்ககிட்ட கொடுத்தாரா அப்படின்னு சொல்லும்போது, வேற யாருங்க இங்கேருந்து வந்து எங்களுக்கு கொடுக்க முடியும், எங்கள் அப்பா இங்கே ஒவ்வொரு வாட்டி எதெல்லாம் வாங்குறாரோ அது வாங்கினதோட ஒரு டாக்குமெண்ட் அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒன்றை எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துருவாரு. அப்புறம் எங்களுக்கு சேஃப்டி வேணும்ல, எங்கள் அப்பா ஒவ்வொரு வாட்டியும் அதை தான் சொல்லுவார், என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் அந்த வீட்டுக்கு போகும்போது உங்களுக்குன்னு ஒரு சேஃப்டி வேணும், அதுக்காக இதெல்லாம் உங்கள் கையில் இருக்கணும்னு சொல்லி சொல்லியே தான் எங்கள் அப்பா எங்ககிட்ட கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா சொல்கிறாரு. இதை கேட்கும்போது விஜய்க்கு வந்து ஒரு சைடு சிரிப்பு தான் வருது. அப்படியே ஒரு மாதிரி நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிறாரு. என்ன பிரதர், என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலாக தெரியுதா, எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது எப்படி பிரதர் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இப்படி போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் போய் பேசினேன்னா நான் என்னங்க இப்போ உங்ககிட்ட போய் பேசினேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கேட்கும்போது, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் டேரெக்டாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த தோட்டத்து பத்திரம் உங்கள் அப்பாவே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாருன்னு சொல்லிங்கல்ல, அந்த இடத்துல தான் இப்போ நீங்கள் என்கிட்ட நல்லா லாக் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நான் என்னங்க உங்ககிட்ட லாக் ஆனேன், எதுக்கு எது முடிச்சு போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லைங்கிறனால எதை வச்சு மடக்கி என்னை வெளியே தள்ளலாம், எப்படி உங்களுக்கு சொத்து கொடுக்காம அனுப்பலாங்கிற மாதிரி புது பிளான் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மாதிரி கேரக்டர் நான் கிடையாது, நியாயமாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை செய்வேன், ஆனால் தோட்டத்து பத்திரம் அவரே வந்து கொடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல அதுதான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படிங்க சொல்ல முடியும், எங்கள் அப்பா எங்ககிட்ட வந்து கொடுத்தது எங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரதர் பிரதர் திரும்ப திரும்ப அப்படியே பேசாதீங்க பிரதர், அவர் இங்கே தோட்டத்தை வந்துட்டு பத்திரம் பண்ணணும்னு வந்ததெல்லாம் உண்மைதான், உங்ககிட்ட சொல்லிட்டு கூட வந்திருக்கலாம், ஆனால் இங்கே வந்துட்டு அந்த பத்திரம் அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்றும் நடக்கவே இல்லை, அது முதல்ல தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கிருஷ்ணாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி இது பண்ணுறாரு. இப்போ சொல்லுங்கள் பிரதர், பேசுங்க, பதிலுக்கு பதில் பேசிட்டு இருந்தீங்க இப்போ பேசுங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் எதேதோ பேசி என்னை வந்துட்டு சமாளிக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் இதில் சமாளிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, உங்ககிட்ட இந்த தோட்டத்து பத்திரம் இருக்குது அப்படின்னா அது அவங்கக்கிட்ட இருந்திருக்கணும்ல, அவங்கக்கிட்ட அப்படி ஒரு பத்திரமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுதான் அவங்க வித்துட்டேன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்றாங்க. வித்ததுன்னா ப்ராப்பராக வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்தால் அந்த மாதிரிலாம் எதுவும் அவங்க விற்கலைங்க. நீங்கள் சொன்னீங்களே பசுபதி மாமா பசுபதி மாமான்னு, அந்த பசுபதி மாமா மொத்த தோட்டத்தையும் வந்துட்டு அவர் பேருக்கு மாற்றி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாரு, சந்தானம் பேருக்கே அவர் வந்து பண்ணலை, அதாவது உங்கள் அப்பா பேருக்கு. அப்படி பசுபதி பேருக்கு மாற்றி எழுதுனதுனால என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காரு. அந்த இது தாங்க மாட்டாம தான் இவர் இறந்தே போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் பேரில் எப்படி அவரை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாரு, உங்ககிட்ட வந்து கொடுத்துருப்பாரு, அவர் தான் இங்கே உயிரோடே இல்லையே, இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் இறந்து போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது என்ன பிரதர், ஏதாவது நம்புற மாதிரி போய் சொல்லுங்க, இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லிட்டு இருந்த கதையெல்லாம் நாங்கள் பொறுமையாக தானே கேட்டோம், இப்போ வந்துட்டு என்னமோ என் காதில் பூ சுற்றுற மாதிரி இப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பிரதர் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல கிருஷ்ணாக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, இந்த விஷயம்லாம் நம்ம கிட்ட அவங்க சொல்லிக் கொடுக்காம விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. என்ன பிரதர், இந்த நடந்த விஷயத்தில் அவங்க கிட்ட பசுபதி சொல்லலையா அப்படின்னு சொல்லும்போது, பசுபதியா அவரை ஏங்க இப்போ இழுக்கிறீங்க, நாங்கள் எங்களோட சொத்தை கேட்டு வந்தோன்னா நீங்கள் வந்துட்டு அவரெல்லாம் இழுப்பீங்களா, எதற்கு எதெல்லாம் நீங்கள் மாற்றி மாற்றி பேசி எங்களை வெளியே அனுப்பணும், எங்களுக்கு சொத்து கொடுக்கக்கூடாதுங்கிறது தானே உங்களோட ஒரே எய்மாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னும் குதிச்சு குதிச்சு பேசிகிட்டு இருக்காரு. உடனே விஜய்க்கு கோவம் வந்தாலும் இதையும் பொறுமையாக டீல் பண்ணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்கிற மாதிரி, சரி சரி இப்போது நடந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன், இன்னும் என்னென்ன நீங்கள் வச்சுருக்கீங்கிறத நான் பொறுமையாக பார்க்குறேன், சரிங்களா, இருங்க, அது வரைக்கும் நீங்கள் வீட்டிலே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. ஸோ உள்ளே வந்துட்டு பேச கூட்டிகிட்டு போனாங்களே, என்ன பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உள்ளே உட்காந்துட்டே இருக்காங்க. விஜய் உள்ளே போன உடனே சாரதாம்மா கேட்குறாங்க, என்ன தம்பி ஆச்சு, அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறாங்க. அத்தை பக்கா ஃப்ராடுன்னு நல்லாவே தெரியுது அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, ஃப்ராடா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை, அவன்கிட்ட இருக்கிறது வந்துட்டு மாமாவோட பேரை போட்டு எப்படி வரும், அப்படி ஒரு டாக்குமெண்ட்டே இல்லை தானே அப்படிங்கிறாங்க. இல்லையே தம்பி, அவர் பேரில் நம்ம பத்திரமே எதுவுமே பண்ணலையேப்பா, சொன்னார், ஆனால் அது நடக்காமே தானே அவர் இறந்து போயிட்டாரு, இதோ காவேரிக்கு கூட தெரியுமே அப்படிங்கும்போது காவேரி சொல்கிறாங்க, ஆமாங்க அவரோட ஃப்ரெண்டு வந்தார் இல்லையா, வந்து அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த மூர்த்தி மாமா தான் வந்து எங்ககிட்ட கேட்டார், பத்திரம் வந்து பண்ணணும்னு சொல்லி வந்தாரேம்மா, தோட்டத்தை வந்து நல்லபடியாக பத்திரம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். இல்லை, அதை பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் போயிட்டாருன்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது எப்படி அவங்கக்கிட்ட டாக்குமெண்ட் போயிருக்கும், இதில் ஏதோ பயங்கரமாக ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அத்தை, நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாக்கு இந்த இடத்துல ஒரு ஹோப் கொடுக்குறாங்க. ஸோ சாரதாமா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவங்க வந்துட்டு இப்படி நம்மக்கிட்ட வந்துட்டு அவர் எல்லாமே பண்ணது, நான் அவருக்கு பிடிச்ச விஷயம் எல்லாத்தையும் வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இதை கேட்கும்போது நம்பாமே இருக்க முடியல. இந்த விஷயத்தை பார்க்கும்போது இவங்க அப்படி வச்சிருக்கிறது பொய்யுங்கிற மாதிரி மாப்பிள்ளை சொல்கிறாரு, எதை வச்சு நம்ம நம்புறது அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எதை க்ளூவை வச்சு விஜய் வந்துட்டு பொறுமையாக அவர் மூவ் பண்ணுறது கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் வந்து அவங்கள பிடிக்க போகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது இல்லையா? ஸோ எப்படி வருதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.